ஏப்ரல் முடிகிற வரைக்கும் 2025 வரைக்கும் உங்களுக்கு மிக பொற்காலமாக அமையப்போது. தொழில் முன்னேற்றம், ஏதாவது ஒரு வகையில் வந்து பணங்காசு வந்து கொண்டே இருப்பது, ஒரு ஸ்டேட்டஸை வந்து அந்தஸ்தை உயர்த்தி கொள்ளணும் அப்படின்னு இவ்வளோ நாள் நீங்கள் மேஷராசிக்காரர்கள் நினச்சிருந்தீங்களோ அது எல்லாமே இந்த வருடத்தில் வந்து நிகழப்போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். அதுதான் மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் யாராச்சும் வந்து ஆசை காட்டுவாங்க, நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணால் இவ்வளோ காசு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி. தயவு செய்து இது போன்ற ஒரு ஜென்ம குரு காலகட்டத்திலலாம் வந்து எதுலேயும் போய் அதிகமாக லாக் ஆகிடாது. குருவுக்கு உகந்த விஷயங்கள், இப்போ வந்து ஒரு குரு மகான் இருக்காரு அப்படின்னா அவர் மனதிற்கு பிடித்த விஷயம் என்னவா இருக்கும்? மற்ற மனிதர்களுக்கு நன்மை செய்வது, மற்ற மனிதர்களுடைய பசியை ஆற்றுவிப்பது, இது போன்ற விஷயங்களை செய்துட்டு வாங்க. அது உங்களுடைய இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகளை பன்மடங்கு பெரிதாக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். Saai Rao Numerology நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த 2024 வருடம் வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான வருடமாக இருக்க போகுதுங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் யாருக்காச்சும் தனக்கு நன்மை நடந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கான குட் நியூஸோட தான் நான் இந்த பகுதியை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது வந்து வரப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் வந்து மிகுந்த யோகங்களை எதிர்பார்க்கலாம், யாரெல்லாம் தங்களுடைய துன்பங்களில் இருந்து காப்பாற்றப்பட போகிறார்கள் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப விலாவாரியாக நான் சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டுட்டு வாங்க. இந்த பதிவை நீங்கள் கேட்பதன் மூலமாக உங்களுக்கு எப்போ என்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு வந்துடும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஏற்கனவே சிரமத்தில் இருக்கிறவங்க நம்ம ஒரு சில விஷயங்களை மேற்கொள்ளலாமா, நமக்கு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு அறிவுறுத்தலும் உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் யாருக்கெல்லாம் வந்து சரி இல்லாத காலகட்டம் அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் உணர்றீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதியும் பேரையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அது அனுப்பும் பொழுது மறந்துடாமல் Saai Rao Numerology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கும் அல்லது பொருந்தாத தன்மையில் இருக்காங்கிற தகவல்கள் வரைக்கும் நான் இலவச பொது பலன்களாக அனுப்பிச்சி வைக்கிறேன். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். மேஷராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். வரக்கூடிய மே 1, 2024 குரு வந்து உங்களுக்கு மேஷத்திலிருந்து மாறி அவர் வந்து ரிஷபத்துக்கு போறார். இவ்வளவு நாள் ஜென்ம குருவாக இருந்ததை காட்டிலும் இரண்டாம் வீட்டிற்கு குரு செல்வதுங்கிறது மிகப்பெரிய ஒரு நன்மையான காலகட்டம்.
ஏற்கனவே மேஷராசிக்கு சனி வந்து 11ஆம் வீட்டில் உட்கார்ந்து மிகுந்த நன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, அது அதிகமான நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கு. இப்ப கூடுதல் நன்மையாக கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ வந்து குருவும் வந்து தன்னுடைய இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்திற்கு, தனஸ்தானத்திற்கு, மேஷராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு குரு வர்றாரு. ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தை மிக சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமையப்போகுது அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. இவ்வளவு நாள் என்னென்ன விஷயங்கள் நடந்திருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையை உங்களை புரட்டி போட்டு தரை மட்டத்துக்கு கொண்டு போயிருந்தாலும் சரி, இப்போ வந்து குரு உங்களுக்கு கை கொடுப்பார். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் கிடையாது. உண்மையிலேயே காலம் வந்து எல்லா நேரங்கள்லையும் வாய்ப்பை கொடுத்துடாதுங்க. ஒரு சில நேரங்களில் வாய்ப்பை கொடுக்கும் பொழுது நம்ம தூங்கிட்டு இருந்துடக்கூடாது. அதனால இந்த காலகட்டம்ங்கிறது உங்களுக்கான காலகட்டம். இந்த காலகட்டத்தில், அதாவது மே 1, 2024 டு அடுத்த வருடம் உங்களுக்கு ஏப்ரல் முடிகிற வரைக்கும் 2025 வரைக்கும் உங்களுக்கு மிக பொற்காலமாக அமையப்போது. தொழில் முன்னேற்றம், ஏதாவது ஒரு வகையில் வந்து பணங்காசு வந்து கொண்டே இருப்பது. அதே போல் வெளி நபர்களால் உங்களுக்கு வந்து நிறைய ஆதாயங்கள், இதுவரை நீங்கள் வந்து பார்த்திருக்கவே மாட்டீங்க, அறிந்திருக்கவே மாட்டீங்க. அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க, நிறைய கைடன்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து சொத்து வாங்கணும், தன்னுடைய ஒரு ஸ்டேட்டஸை வந்து அந்தஸ்தை உயர்த்தி கொள்ளணும் அப்படின்னு இவ்வளோ நாள் நீங்கள் மேஷராசிக்காரர்கள் நினச்சிருந்தீங்களோ, அது எல்லாமே இந்த வருடத்தில் வந்து நிகழப்போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை வந்து தெளிவாக வைத்துக்கொண்டு முயற்சிகளை முன்னெடுக்கிறீங்களோ, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் நடக்கும். ஏன்னா இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய காசானது, அந்தஸ்தானது இனி வரக்கூடிய காலங்கள்லையும் உங்களை வந்து ஒரு லைஃப்ல செட்டில் ஆகிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி இப்போ ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்காருன்னு வைங்க, அவர் காலேஜ் நல்லபடியாக முடிச்சுட்டு சரியான ஜாப் கிடச்சி ஒரு அதிகமான சம்பளத்துக்கு போவார். அதே ஒரு மிடில் ஏஜ் மேனாக இருந்தாங்கன்னா, நான் இப்போ சொல்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து வீடு வாங்கலாம், நகை வாங்கலாம், அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய ஒரு சமுதாயத்தில் ஸ்டேட்டஸ் உயரக்கூடிய கார் போன்ற மகிழுந்துகள் வாங்கலாம். இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு ஓல்டேஜ் பீப்புளாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆரோக்கியம் வந்து ரொம்ப மிகும் இந்த காலகட்டத்தில். ஸோ மனத்தெளிவு அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்களே வந்து குழப்பிக்காம இருந்தாலே போதும். இந்த காலகட்டம்ங்கிறது மன நிறைவை தரக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். கூடுதலாக உங்களுக்கு இப்போ வந்து சனியும் 11ஆம் வீட்டில் இருந்து உங்களுக்கு நன்மைகளையே தந்து கொண்டிருக்கிறார். அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஸோ இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
இது வந்து எல்லா காலங்கள்லையும் வருவது கிடையாது. இப்போ இந்த ஒரு தடவை அவர் போயிட்டார்னா அடுத்து ஒரு 25லேருந்து 26 வருஷம் நீங்கள் காத்திருக்கணும் இந்த இடத்துக்கு வந்து சனி வருவதற்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டம். உண்மையிலேயே நீங்கள் வந்து குரு மகான்களுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்படையும். முடிந்தால் சித்தர் குருமகான்களுடைய ஆலயங்களுக்கோ திருச்செந்தூர் போன்ற ஸ்தலங்களுக்கோ சென்று வாருங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் துரிதமாகவே பிரகாசமடைய செய்யும். ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். மே 1, 2024 இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நிகழுது. இது வந்து உங்களுக்கு ஜென்ம குருவாக வருது. எப்போதுமே குரு நின்ற இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து எப்போதுமே ஒரு இடத்துல இருந்தார்னா அந்த இடத்தினுடைய தன்மை வந்து கெட்டுரும் அப்படிம்பாங்க. ஆனால் தன்னுடைய பார்வை பலத்தால், ஏன்னா குருவுக்கு வந்து எப்போதுமே 5, 7, 9 அந்த இடங்களை வந்து அவர் பார்ப்பதன் மூலமாக நிறைய நன்மைகளை உண்டு பண்ணுவார். இப்போ உங்களை பொறுத்த அளவுக்கு இந்த ஜென்ம குருவில் ஒரு பக்கம் வந்து ஒரு ஓரளவுக்காச்சும் நன்மைகள் அப்படிங்கக்கூடிய வகையில தான் வந்து காலம் இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து இப்போ 10ஆம் வீட்டில் இருக்கார். அவர் வந்து ராஜ யோகாதிபதி அப்படிங்கிற ஸ்தானத்தில் அவர் அமர்ந்திருக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு கெட்டதுலையும் நல்லது அப்படிங்கிறத. ஏன்னா சனி வந்து ஈஸ்வர பட்டம் என்ற ஒரு கிரகம், சனீஸ்வரன்னு சொல்றோம் இல்லையா, அவர் வந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சமாச்சும் ஃபேவரபிளா இருக்கார். ஆனால் குரு வந்து என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை ஒரே முறையில் நம்ம ஒரு முயற்சி எடுத்து செய்து முடிப்பதற்கு பதில் பல முறை அலைந்து திரிந்து அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுப்பார். அது மட்டும்தான், வேற எதுவும் சிரமங்கள்ங்கிறது பெரிதாக வந்துடாது. நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஆனால் நீங்கள் ஒரு மைண்ட் செட் மட்டும் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில், அதாவது மே 2024 முதல் அடுத்த வருடம் ஏப்ரல் 2025 வரை எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அவசரம் அவசரம் எனக்கு இப்போவே நடந்துடணும் அப்படிங்கக்கூடிய மைண்ட் செட்டை வந்து நீங்கள் குறைத்து கொள்ளுங்கள். ஆனால் உங்களுடைய எஃபர்ட்ஸை வந்து கன்சிஸ்டண்ட்டாக, அதாவது அதுக்கு குறை வைக்காமல் உங்களுடைய உழைப்பை நீங்கள் தரும் பொழுது அது நிச்சயமாக நல்ல ரிசல்ட், வெற்றியை தரும். கொஞ்சம் டிலேடாக தரும், அவ்வளோதான். ஜென்ம குருவினுடைய தன்மைங்கிறது வந்து அந்த அளவில் தான் தரும். சரி, இதுக்கு பிரதிகாரம், அதாவது பரிகாரம் மாதிரி எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து பௌர்ணமி தினங்கள்லேயே நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு அருகில் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வரலாம், ஜீவ சமாதிகளுக்கு சென்று வரலாம். அப்படி நீங்கள் போகும்போது உங்களால் முடிந்த நபர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு சாப்பாடு பொட்டலம் தரலாம், தண்ணி பாட்டில் தரலாம். இதை வந்து இந்த வருடம் முழுக்கவே நீங்கள் செய்துட்டு வாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையில செய்யலாம், பௌர்ணமி தினங்களில் செய்யலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். அதுதான் மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனம் வந்து நிறைய நேரங்களில் பதட்டம் அடையும். இப்போ எப்போது எப்படி வந்து நம்ம வந்து சந்திராஷ்டம தினங்களில் ட்ராவல் பண்ணக்கூடாது, மனம் வந்து பதட்டத்தோடு இருக்கும்போது முடிவெடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நோக்கி நீங்கள் போகாதீங்க. உங்களுடைய பணத்தை வந்து முடிந்தவரை சேமித்து வைங்க, காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் யாராச்சும் வந்து ஆசை காட்டுவாங்க, நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணால் இவ்வளோ காசு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி. தயவு செய்து இது போன்ற ஒரு ஜென்ம குரு காலகட்டத்திலலாம் வந்து எதுலேயும் போய் அதிகமாக லாக் ஆகிடாதீங்க. ஸோ உங்களுடைய முடிவுகளை தள்ளி வைங்க. அடுத்து வரக்கூடிய காலங்களில் 2025ற்கு மேலெல்லாம் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்போது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் வச்சுக்கோங்க, அது பல மடங்கு பெருகும். மற்றபடி இந்த 2024 பொறுத்தவரை நீங்கள் கவனமாகவே இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் பல முறை ஆராய்ந்து யோசித்து முடிவெடுக்கணும். ஒரு பக்கம் சனி வந்து உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தாலுமே நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை எதிலையும் போய் முடக்காம பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மே 1, 2024 வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு விரய குருவாக அமைகிறார். ஏன்னா குரு வந்து எப்போதுமே இந்த 12ஆம் வீட்டிற்கு உங்களுக்கு 12ல இப்போ குரு வந்திருக்காரு. வரும் பொழுது நிறைய செலவுகளை வந்து உண்டு பண்ணுவார். அதனாலே நீங்க நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து இந்த வழிகாட்டுதல்களை கொடுப்பதும் குரு தான். இந்த செகண்ட் இந்த ப்ரோக்ராமை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, அதற்கு வந்து வழி கொடுத்ததும் அதற்கான தன்மையை உருவாக்கி கொடுத்ததுமே குரு தான். உங்களை அலர்ட் பண்றாருன்னு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த 12இல் குரு வரும் பொழுது நம்மளை வந்து தேவையில்லாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். யாராச்சும் ஒருத்தவங்க ஆசை வார்த்தை காமிச்சு உங்களுடைய பணத்தை வந்து வியாபாரத்திலேயோ ஏதாச்சும் ஒரு விஷயத்துல முதலீடு செய்ய சொல்லுவாங்க. அது உங்களுக்கு ரிவர்ஸாக மாறி உங்களுக்கு இருப்பதும் போயிடும், கையை விட்டு போயிடும். ஸோ இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருங்க. ஆனால் இதில் வேற மாதிரி நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய விரயங்களை வந்து தடுக்க முடியாதுனாலும் அதை சுப விரயங்களாக ஆக்கி கொள்ளும் பொழுது அந்த இடத்துல நீங்கள் வந்து சேஃப்கார்டு ஆயிடுறீங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு கையில் காசு வருது, கட்டுக்கடங்காத செலவுகள் ஒரு பக்கம் வந்தாலுமே கூட அந்த செலவுகளை நீங்கள் வந்து ஒரு தங்கம் வாங்குவதாகவோ அல்லது ஒரு நிலத்தின் நீங்கள் வந்து காசு போடுவதன் மூலமாகவோ, இதில் வந்து நிலம்ங்கிறது கூட வந்து நீங்கள் ரொம்ப கவனத்தோட ஒரு முறைக்கு பல முறை அந்த டாக்குமெண்ட்ஸை ஆராய்ந்து நீங்கள் வந்து முதலீடு பண்ணணும். பட் தங்கத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. தங்க நாணயங்களாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். அந்த செலவுகளை முடிந்தவரை சுப செலவுகளாக, ஒரு ஊதாரித்தனமாக இல்லாமல் அல்லது ஒரு அனாவசிய செலவாக இல்லாமல். சில பேர் இந்த டயத்தில் போயிட்டு ரொம்ப அதிகமாக லோன் வாங்கி ஒரு காஸ்ட்லியான வீடு வாங்குவாங்க. டவுன் பேமெண்ட்டுக்கு தன்னுடைய சேவிங்ஸை மொத்தத்தையும் கொடுத்துருப்பாங்க. இப்போ கூட பார்க்குறீங்க, நிறையா வந்து ரியல் எஸ்டேட்டில் பெரிய பெரிய நிறுவனங்கள்லேயே முதலீடு பண்ணிட்டு எந்த அளவுக்கு மக்கள் வந்து பரிதவிக்கிறாங்க. ஒன்று கட்டடம் சரியில்லாமல் இடிந்து விழுகிற மாதிரி ஆயிடுது, இல்லாட்டினா அந்த நிலமே தங்களுக்கு சொந்தம் இல்லை, வீடே தங்களுக்கு சொந்தம் இல்லைங்கிற நிலைமையிலையும் பேங்குக்கு லோன் கட்டிட்டு இருக்காங்க. இது மாதிரியான நிலை வராமல் இருக்கிறதுக்காக ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி தங்கத்தில் முதலீடு செய்யும் பொழுது நீங்கள் பெருமளவு காப்பாற்றப்படுவீர்கள். சுப விரயங்களாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு பக்கம் உங்களுக்கு வந்து நல்ல விஷயமாக நீங்கள் கருதக்கூடியது அஷ்டம சனி இப்போ விலகி இருக்குங்க. அதாவது அஷ்டம சனி உங்களுக்கு விலகிட்டதுக்கு பிறகு உங்களுக்கு நிச்சயம் நன்மையான காலகட்டங்களை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை வந்து செல்வதற்கான வழியை சனி பகவான் காட்டுவார் உங்களுக்கு. இருந்தாலும் குரு வந்து இப்போது உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு நிறைய போயிட்டு வாங்க. குறிப்பாக பௌர்ணமி தினங்களில் ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வரும் பொழுது இந்த கெடுதல்கள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகும். உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளை நீங்களே பக்குவமாக அறிந்து நீங்கள் செயல்படுவீர்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு குருவே அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுப்பார். கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது? உண்மையிலேயே வந்து கடகராசிக்கு தான் வந்து இப்போ one of the jackpot win பண்ணக்கூடிய ராசிகளில் கடகராசியும் ஒன்று. மே 1, 2024 மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த 2024 குரு வந்து உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு போறாரு. குருங்கிறது இயற்கையாகவே அவர் வந்து முழு சுபர், பொன்னவன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து தங்கத்தையும் செல்வச் செழிப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவரு உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு போவது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான ஒரு இடம்ங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். உங்களுடைய ஸ்டேட்டஸை சமுதாயத்தில் உயர்த்தி காண்பிப்பதற்காக கார் போன்ற வெஹிக்கிள்ஸ் வாங்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து எந்தவித ஒரு கோல் செட்டிங் வச்சுருந்தீங்கன்னா அதை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். அது நிச்சயம் வந்து சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு காசு பணத்தை தரும். ஒரே வரியில் புரிஞ்சுக்கணும்னா அதுதான். உங்களுடைய குறிக்கோள்களை நோக்கி உங்களுடைய முயற்சிகளை வச்சுக்கோங்க. எப்போதுமே வந்து ஒரு மந்திரத்தில் மாங்காய் காய்ச்சிராதுன்னு சொல்கிற மாதிரி தான். ஒரு நல்ல காலத்தை இறைவன் பரிசளிப்பார் தான். ஆனால் நம்மளுடைய உழைப்பை சரியான ஒரு தேடுதலை மேற்கொண்டோம்னா அதுதான் வந்து வெற்றியாக கன்வெர்ட் ஆகும். அதுதான் நமக்கு லாபங்களை தேடித்தரும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்கார். அந்த அஷ்டம சனி அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் பயமுறுத்தி இருந்திருப்பாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? இப்போ தான் கடந்துட்டீங்களே. இப்போ இந்த ஒரு 3 மாத காலங்களில் இப்போ ஜனவரி ஆரம்பத்தில் சனி பெயர்ச்சி நிகழ்ந்துச்சு.
திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலின்படி போன வருடம் டிசம்பர் மாதமே சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. அது என்ன உங்களை ஒன்றும் அழிச்சிடலையே, உங்களை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணக்கூடிய லெவலில் தானே இருந்தீங்க. காரணம் என்னன்னா, குரு தன்னுடைய முற்பலன்களாக ஆல்ரெடி உங்களை வந்து பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ உங்களுக்கு 11ஆம் வீட்டிற்கு இந்த மே மாதத்திலிருந்து முழு சுபராக அவர் வந்ததுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்காத வழிகளிலிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் காசு அப்படிங்கிறது கிடைக்கப் பெறுவீர்கள். நிறைய மனிதர்கள் உங்களுக்கு வந்து ஆதாயங்களை தேடி தருவாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கான விஷயங்கள் உடனடியாக நடந்தேறும். எங்கு சென்றாலும் உங்களை கைட் பண்ணுறதுக்கு சரியான நபர்கள் இருப்பாங்க. அந்த கைடன்ஸை நீங்கள் எடுத்துக்குவீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த காலகட்டத்தில் எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லைனாலும் குருவை நீங்கள் வணங்குங்க. குருவுக்கு வந்து நன்றி செலுத்திக்கிட்டே இருங்க. குருவுக்கு உகந்த விஷயங்கள், இப்போ வந்து ஒரு குரு மகான் இருக்காரு அப்படின்னா அவர் மனதிற்கு பிடித்த விஷயம் என்னவா இருக்கும்? மற்ற மனிதர்களுக்கு நன்மை செய்வது, மற்ற மனிதர்களுடைய பசியை ஆற்றுவிப்பது, இது போன்ற விஷயங்களை செய்துட்டு வாங்க. அது உங்களுடைய இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகளை பன்மடங்கு பெரிதாக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நீங்கள் அஷ்டம சனியை பற்றி கவலையே படாதீங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அஷ்டம சனி உங்களை ஒன்றும் பண்ணிடாது. நீங்கள் அதிலிருந்து மீண்டு வந்து பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து ஜெயிக்க போகிறீங்க. அதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் வேலை தேடுபவர்கள் அவர்களுக்கு மிக சரியான வேலை வாய்ப்பு அமையும். நீங்கள் விரும்பிய சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்கள் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைத்து உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபார லாபங்கள் அப்படிங்கிறது பெருகும். ஒரு பிரான்ச்சுங்கிறது பல பிரான்ச்சாக உருவெடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறதும் பெருகும். அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது உயரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். முடிந்தவரை இப்படி பணம் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அத்தனையுமே வந்து நல்ல முதலீட்டின், இப்போ ஒரு தங்க காயின் வாங்கி வைக்கிறதுங்கிறது ஒரு சிறந்த முதலீடாக எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா? பொருளாதார வல்லுநர்கள் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. கண்ணுக்கு நேராக தெரியுது தங்கம் விலை எந்த அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்குங்கிறது. ஸோ அது போன்ற விஷயங்களை நீங்கள் முதலீடு செய்யும் பொழுது இந்த காலகட்டம் உங்களுடைய அந்தஸ்தை மட்டுமல்ல, வாழ்வாதாரத்தை உங்களுக்கு நிச்சயமாக உயர்த்தவே போகுதுன்னு சொல்லலாம். இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக நிறைய விஷயங்கள் நீங்கள் கவனித்து கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. இதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணீங்கன்னாலே பெருமளவு சிரமங்கள் வராமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். அதையும் மீறி உங்களுக்கு ஏதாச்சும் நிறைய நஷ்டங்களை சந்திச்சிருக்கீங்க, தொடர் தோல்விகளை சந்திச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கவனமாக இருக்க வேண்டிய வருடமாக வேற அமைஞ்சு போச்சு. ஏன்னா 2024ங்கிறது வந்து 8ஆம் எண் ஆதிக்கத்தில் வருவது. ஸோ இந்த காலகட்டத்திலையும் நம்மளை கவனமாக ஜாக்கிரதையாக வச்சுக்கணும், காப்பாற்றிக் கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் உங்களுடைய பெயர் ஸ்ட்ராங்காக இருக்காங்கிறத கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அது ஸ்ட்ராங்காக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வேறு எந்த பிரச்சனையை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரே உங்களை வந்து பாதுகாக்கும். அது தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயரை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. வியாபாரம் செய்து நஷ்டம் ஏற்பட்டிருந்தாலும் உங்களுடைய வியாபார பெயரை உங்களுடைய பிறந்த தேதியோடு அனுப்பிச்சி விடுங்க. பிறந்த குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த குழந்தையின் பிறந்த தேதி, பெயர் இதையுமே எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அப்படி அனுப்பும் பொழுது நம்ம Saai Rao Numerology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதிலை 3 நாட்களுக்குள்ளார தரேன். உங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை, அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை நான் அனுப்பிச்சிடுறேன். ஏன்னா ஒரு மனிதனுக்கு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னா அவன் வந்து எல்லா விதமான கெட்ட விதிகளில் இருந்து அவன் காப்பாற்றப்படுவான் அப்படிங்கிறத நிகழ்காலத்திலேயே நான் நிறைய பார்த்துருக்கேன். என்னுடைய கிளையன்ஸுக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றமான பாதையை நோக்கி அனுப்புறதுக்கு குரு எனக்கு வாய்ப்பு அளித்திருக்காரு. உங்களுக்கும் குரு அந்த வாய்ப்பை அளிக்கட்டும்னு சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன்.